யாராவது இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அமையாமையே இருக்கா, அல்லது சொத்தே எனக்கு இல்ல, என்னால சேர்க்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி யாரா இருந்தீங்கன்னா சொல்லலாம்.
Yes sir.
யாரா இருக்கீங்களா? இதுக்கு வந்து ஒரு எளிமையான ஒரு பரிகாரம், ரொம்ப சிம்பிளா இருக்கும். இந்த பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த இடம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அது இதை மட்டும் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மூதாரெல்லாம் நிறைய சொத்து பத்துக்கெல்லாம் வச்சிருக்காங்களா இல்லையா? வச்சிருந்திருக்காங்களா இல்லையா?
ஆமா சார்.
அவங்க வந்து செப்பல் போட்டு வழக்கமே கிடையாது. அவங்களுக்கு செப்பல் போடுற வழக்கமே கிடையாது. இந்த பூமியோட அவங்க வந்து எப்பவுமே ஒரு இணக்கமா இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. இப்ப நம்ம எங்க போனாலும் செப்பல், வீட்டுக்குள்ள போனாலும் செப்பல் போட்டுறாங்க.
Yes sir.
பூமிக்கு நம்மளுக்கு உண்டான ஒரு தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா கம்மியாயிருச்சு. அது மேல ஒரு ஈடுபாடே இல்லாம போயிருச்சு. அதனாலதான் அந்த பூமி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்க மாட்டேங்குது. காரணம் புரியுதுங்களா? அதனால நீங்க இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினசரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டராவது நீங்க சும்மா ஒரு காலார வந்து அப்படியே பூமியோட நடந்துட்டு போயிட்டு வாங்க. செப்பல் போடாம அப்படியே நீங்க காலார நடந்து போயிட்டு வாங்க. நீங்க அதுக்கு தார் ரோடா இருக்கு அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க. மண் தடமா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.